கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கள்னாலே சார் உலகத்தில் நீங்கள் யாரா வேணா இருங்க, கன்னிராசிக்காரர்கள் மிகுந்த நல்லவர்கள், நித்திய பிரம்மச்சாரிகள் என்பது கன்னிராசிக்காரர்களுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும், இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் யாரோ உங்களுக்கு என்னமோ நீங்கள் ரொம்ப ஜாலி மேன்கிற மாதிரி கன்னிராசின்னு பேர் வச்சிட்டாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே என்னென்ன பலன்கள்லாம் ஏற்படும்? இந்த உயிர் போய் உயிர் வர்றதுன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு வரும். அது என்னது? அது அது அப்படியே பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குருவினுடைய அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டே வந்துட்டார். இந்த ஆள் அக்டோபர் பதினெட்டுக்கு முன்னாடி பிஃபோர் ஆஃப்டர்னு போடுவாங்க தெரியுமா சார்? இது நிறைய இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான், இந்த குரு பகவானுடைய பார்வை பெற்ற சனி பகவானால் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடந்ததாக. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பன்னிரெண்டு கூடிய மூன்றில் மறைந்த விபரீத ராஜயோகம். அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்க, அரசு கிட்ட சப்போர்ட் வாங்குறவங்க, சப்சிடி வாங்குற சார், கவர்மெண்ட்லேருந்து மானியம் வாங்கி தான் சார் ஓட்டுறேன், இவர் இவர்களெல்லாம் எனக்கு இவர்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான விஷயம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கள்னாலே சார் உலகத்துல நீங்க யாரா வேணா இருங்க, கன்னிராசிக்காரர்கள் மிகுந்த நல்லவர்கள், நித்திய பிரம்மச்சாரிகள் என்பது கன்னிராசிக்காரர்களுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும், இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் யாரோ உங்களுக்கு என்னமோ நீங்கள் ரொம்ப ஜாலி மேன்கிற மாதிரி கன்னிராசின்னு பேர் வச்சிட்டாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே என்னென்ன பலன்கள்லாம் ஏற்படும்? இந்த உயிர் போய் உயிர் வர்றதுன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு வரும். அது என்னது? அது அது அப்படியே பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த குருவினுடைய அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டே வந்துட்டார். இந்த ஆள் அக்டோபர் பதினெட்டுக்கு முன்னாடி பிஃபோர் ஆஃப்டர்னு போடுவாங்க தெரியுமா சார்? இது நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இந்த பிரைடல் மேக்கப் பண்ணுறவங்க எல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக வரும். பிரைடல் மேக்கப் பண்ணுறவங்க தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை காட்டுறதுக்காக பிஃபோர் ஆஃப்டர் போட்டுவிடுவாங்க. இந்த பொண்ணு நான் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி இருந்தா, இப்போ நான் மேக்கப் பண்ணதுக்கப்புறம் எப்படி ஆகிட்டா, மேக்கப் பண்ணதுக்கப்புறம் அழகாக தான் இருக்கா இல்லைன்னு சொல்ல, மேக்கப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏன் இதுக்கு போய் போயிட்டேன், குரங்கு மாதிரியே இருக்கியாது. அந்த மாதிரி அவங்களால எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ இதை டேமேஜாக காட்டுறது, எவ்வளோ தூரம் சூப்பராக காட்ட முடியுமோ சூப்பராக காட்டுறது. அந்த மாதிரி பிஃபோர் ஆஃப்டர் நீங்கள் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கலாம். வேலை கிடைக்கிறதுக்கு முன்னே அக்டோபர் பதினெட்டுக்கு முன்னாடி அது நமக்கும் கம்பெனிக்கும் பிரச்சனை உள்ள நேரம். குரு பகவான் பதினொன்றுக்கு வந்ததுக்கு அது நமக்கும் கம்பெனிக்கு ராசியான நேரம், அவ்வளோதான்.
இப்போதான் ராசியாக ஆரம்பிச்சிருக்கீங்க. யாரே? நீங்களும் உங்கள் பாஸும். பாஸா சார் அவன் லூசு சார், அவங்க கூட வாழ்றது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா சார்? உலகத்தில் நீங்கன்னு கிடையாது, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உலகத்தில் அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் ஒரு கம்பெனி இருந்து அதுக்கு ஒரு பாஸ் இருந்தாலும் அவன் லூஸாக தான் இருப்பான். ஏன்னா இல்லைன்னா அவன் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு போக போகிறான். அவன் கம்பெனி ஆரம்பிக்கும் போதே தெரியல, நமக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க தான் அவன் கம்பெனியை வச்சிருக்கான். அப்போ பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வந்து வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, பாஸோட வாழ கத்துக்கிறீங்க. உலகத்துல மனைவி கூட வாழ்றதுக்கு சரி சற்றும் சளைத்ததல்ல பாஸ் கூட வாழ்றது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவங்களும் எதுக்கு எடுத்தாலும் முறிக்குவாங்க, இவரும் எதுக்கு எடுத்தாலும் முறிக்குவாரு. இவங்களும் மெசேஜ் அனுப்பல ஃபோன் பண்ணலன்னா கோவப்படுவாங்க, பாஸும் மெசேஜ் அனுப்பல ஃபோன் பண்ணலன்னா கோவப்படுவாரு. ஏன்னா ஒரு நியாயமே இல்லையாடா, இது என் பர்சனல் ஃபோனு, நான் பேசினா பேசுவேன், பேசா கட்டி தான் போவேன். நம்ம பாஸ் எல்லாம் கோவப்படுவாங்க. ஏன்னா குரூப்பில் ஒரு மெசேஜே போடல, என் குரூப்பில் வரதை படிக்கல அப்படிம்பாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, இது என் பர்சனல் மொபைல், இது என் குரூப்பு, நான் படிப்பேன், படிக்காமல் கூட தான் போவேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, விதவிதமாக உங்களை வதச்சிக்கிட்டு இருந்தாங்க கன்னிராசிக்காரங்களை. இந்த கம்பெனியில் வாழலாமா வேணாமா, அதெல்லாம் சரியாகி பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்கார். டக்குன்னு ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கும், ஜம்ப் பண்ணி ஓடி போயிருங்க. இந்த டிசம்பர் பத்துக்குள்ள அஞ்சுக்குள்ள எங்கே கம்பெனி கிடைச்சாலும் சரி சார், தயவுசெய்து கம்பெனி கிடைச்ச கம்பெனிக்கு போயிருங்க. அடுத்ததாக இந்த மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை குரு பார்த்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று எட்டு குடைவர் சகோதரர்கள்கிட்டே ஒரு அன்பும் பரிவும் மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது. சகோதரர்கள்ட்ட உலகத்துல பெரிய விஷயமா அண்ணா தம்பி நல்லா பழகிட்டு இருந்தா சார், அண்ணன் தம்பியா இருந்தோம், யார் கண்டுபிடித்தோ தெரியல, பிரிஞ்சு போயிட்டோம், அதெல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது குழந்தை புத்திர பிராப்தி. கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தையே இல்லை சார், ஐவிஎஃப் பண்ணேன், ஐயுஐ பண்ணேன், நான் பண்ணாத வைத்தியம் கிடையாது, போகாத டாக்டர் கிடையாது, பார்க்காத மெடிசன், ஏறாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, எல்லாம் சரியாயிடும். கவலைப்படாதீங்க. குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் குழந்தை கிடைச்சிடும். அடுத்ததாக ஏழை பார்க்குறாரு. ஏழை பார்க்க அந்த பியூட்டி சொன்னாங்கல்ல, சாரி ஆல் எவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டி, அந்த மாதிரி ஏழாம் இடத்துல குரு பகவான் ஏழை பார்க்கும்போது என்ன காதல், அடடா சார். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு காதல் கதை இருக்கு. இதில் நல்லா புரிஞ்சுக்கணும். அடால்ஃப் ஹிட்லர் கூட ஒரு காதல் கதை இருக்கான். அதனால காதல் கதை இல்லாத ஆள்களே கிடையாது. முசோலினி கூட ஒருத்தர் லவ் பண்ணியிருக்காரு. அப்போ ஏழாம் இடத்துல குரு பகவான் சனியை பார்க்கும்போது என்ன ஏற்படுகிறது? காதல். இந்த காதல் வந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தருகிறார். அது குரு பகவான் பார்த்து என்ன பண்ணிட்டாரு, அதை நல்லபடியாக சக்சஸ் ஆகிற மாதிரி அந்த காதலை வந்து ஓகே பண்றார். குடும்பத்துல வீட்டு சம்மதங்கள்லாம் வாங்கி தரார் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் பண்றார். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது ஃபாரின் போறீங்க சார், எனக்கு ரொம்ப நாள் ஆசை சார், நான் இந்த மாதிரி கனடா போகணும்னு ஆசை சார், போய் போய் என்னை கனடா போக வேண்டியவனா பிடிச்சிட்டு வந்து கானாவில் உட்கார வச்சுட்டாங்க சார், கானாலாம் ஒரு கண்ட்ரியா சார் இது அப்படிங்கிற மாதிரி சார் ரொம்ப ஆசை சார் எனக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரில, நான் ரொம்ப பிரியப்பட்டு தான் இந்த வேலைக்கு வந்தேன், நான் வந்து ஆக்சுவலாக வந்து இதுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன் சார், அமெரிக்கா போகணும்னு ஆசை, சவுதி அரேபியா கூப்பிட்டு வந்துட்டானுங்க சார், இங்கே வந்து ஒட்டகத்தோட ஒட்டகமாக வாழ்ந்துட்டு இருக்கேன் சார் அப்படிங்கிற மாதிரி. சார் எல்லாரும் வெளிநாட்டுக்கு போகிறவங்கலாம் சந்தோஷமாக இருக்கிறது இல்லை, பாதி பேர் வெளிநாட்டுக்கு போய் இதுக்கு இங்கே இந்தியாவிலே நான் ஜாலியாக இருந்திருப்பேன்னு நினைக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கான். அப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் உங்களுக்கு? ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்த்து விடுகிறார். அவர் வந்து காதலை தருகிறார், வெளிநாட்டுக்கு கூட்டு போகிறார். Sir I love Malaysians always, எப்பயுமே எனக்கு மலேசியா ரொம்ப பிடிக்கும். மலேசியன்ஸ், சிங்கப்பூர் இருக்கலாம். இந்த வாரம் கூட நான் நிறையா அமெரிக்கன் பீப்புள்ஸை மீட் பண்ணலான்னு இருக்கேன். அமெரிக்கா யூஎஸ்ஏ யூஎஸ்ஏல இருக்கவங்கெல்லாம் என்னை ஃபோன் பண்ணுங்கள். இந்த வாரம் சிறப்பு சலுகைகள்லாம் அமெரிக்காக்காரர்களுக்கெல்லாம் ஜாதகம் பார்க்குறேன். ஒவ்வொரு வாரம் இனிமேல் ஒவ்வொரு கண்ட்ரிக்காரங்களுக்கெல்லாம் பார்க்கலான் இருக்கேன். அமெரிக்காவில் இருப்பவர்கள் எல்லாம் அழையுங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. அமெரிக்கா கனடாவில் இருக்கிறவங்க இதை பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து கூப்பிடுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. அதுக்கு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வேலை கஷ்டம் சார், வேலையை மா விசா ப்ராப்ளமாக இருக்குது, கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்னு யாராவது இருந்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்கள் அமெரிக்கா கனடா நாட்டை சேர்ந்தவர்கள் இருந்தால், ஆஸ்திரேலியா சேர்ந்தவர்கள்லாம் இருந்தீங்கன்னா உடனடியாக என்ன அழைங்க, உங்களுக்கு ஒரு நல்லதொரு உபாயம் சொல்லுகிறேன். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான், இந்த குரு பகவானுடைய பார்வை பெற்ற சனி பகவானால் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அடுத்ததாக ரைட்டு விட்டுருங்க, ரெண்டு கூடிய சுக்கிர பகவானை யார் பார்க்கிறாரு? மிஸ்டர் குரு பார்க்கிறாரு. பார்க்கும்போது என்ன ஆகுது? காசு பணம் துட்டு மண்ணி மண்ணி ரெண்டு கூடிய வரை குரு பார்க்கிறார். அதனாலதான் சொன்னேன், அமெரிக்கா கனடா ஆஸ்திரேலியாக்காரங்க உடனடியாக கூப்பிடுங்க, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி வச்சிருக்கேன். தனகாரகனை குரு பார்த்து விடுகிறார். பணம் கொட்ட போகிறது, பணம் கொட்ட போகிறது. அடுத்ததாக மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பன்னிரெண்டு கூடிய மூன்றில் மறைந்த விபரீத ராஜயோகம். அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்க, அரசு கிட்ட சப்போர்ட் வாங்குறவங்க, சப்சிடி வாங்குற சார், கவர்மெண்ட்ல இருந்து மானியம் வாங்கி தான் சார் ஓட்டுறேன், இவர் இவர்களெல்லாம் என்னை இவர்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான விஷயம். ஆறாம் இடத்து ராகு வேற ஒரு பக்கம். ஆறாம் இடத்து ராகு சத்துருக்கள்லேருந்து விடுதலை பண்ணுகிறார். பன்னெண்டு கேது ஆறாம் இடத்து ராகு எதிரிகள்கிட்ட விடுதலை தருகிறார். முக்கியமான எதிரியே என் கம்பெனி என் பாஸ் தான் சார். கரெக்ட் கரெக்ட். இந்த ஆள் மட்டும் இருந்தா என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் சார். ஓகே, எல்லாம் சரியா. ஆறாம் இடத்து ராகு வந்து விட்டார். இனி வாழ்க்கையிலே குரு பார்வை பெற்றதால் அவர் கொஞ்சம் சாப்பிட்டா நடந்துக்கிட்டார். இனி உக்கர ராகுவாக செயல்படுவார். உங்கள் பாஸுக்கு உங்களுடைய உண்மையான முகம் யாருங்கிறது தெரியும். நீங்கள் யாரு அப்படிங்கிறத காட்ட போறீங்க. என்னை அழையுங்கள், உங்களுக்கு நல்லபடியாக சொன்னேன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. முக்கியமாக அமெரிக்கா கனடா ஆஸ்திரேலியாக்காரர்கள் கூப்பிடுங்க, உங்களுக்காக காத்திருக்கிறேன். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.